மூணாறில் CPM CPI வாக்குவாதம் அதிகரித்துள்ளது. எம்.எம். மணி வாய் திறந்தால் முட்டாள்தனமாக பேசி விவாதத்தை மட்டும் ஏற்படுத்தும் நபர் என்றும், பினராயி விஜயனை விட தான் பெரிய தலைவர் என்று எம்.எம். மணி நினைத்து வருவதாகவும் CPI Munnar தலைமை தெரிவித்துள்ளது. எம்.எம். மணியை விமர்சனம் தெரிவித்ததாக கூறி கடந்த தினம் CPI மண்டலம் செயலாளருக்கு எதிராக CPM தலைவர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்த நிலையில் இதற்கு எதிராக மீண்டும் CPI தலைவர்கள் முன்வந்துள்ளனர். மூணாறில் CPI CPM இடையே உள்ள வாக்குவாதங்கள் தொடர்ந்து வருகிறது. எம்.எம். மணி வாய் திறந்தால் விவாதத்தை ஏற்படுத்தும் விதத்தில் முட்டாள்தனமாக பேசி வருவதாகவும், பினராயி விஜயனை விட தான் பெரிய தலைவர் என்று எம்.எம். மணி நினைத்து வருவதாகவும் CPI தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். எம்.எம். மணியை விமர்சனம் தெரிவித்ததாக கடந்த தினம் CPI மண்டலம் செயலாளருக்கு எதிராக CPM தலைவர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்தனர். இதற்கு எதிராக CPI தலைவர்கள் முன்வந்துள்ளனர். மூணாரை சேர்ந்தவர்கள் சுற்றுலா பயணிகளிடம் தவறாக பழகியிருந்தால் அவர்களை மட்டும் அழைத்து இதை தெரிவிக்க வேண்டும். இல்லாமல் பொது இடத்தில் மூணார் மக்கள் அனைவரையும் அவமானப்படுத்தும் விதத்தில் எம்.எம். மணி பேசுவதை நிறுத்த வேண்டும். எம்.எம். மணிக்கு எதிராக விமர்சனம் தெரிவித்ததாக கடந்த தினம் CPI மண்டலம் செயலாளருக்கு எதிராக CPM தலைவர்கள் விமர்சனம் தெரிவித்திருந்தனர். எம்.எம். மணி வாய் திறந்தால் முட்டாள்தனமாக பேசி விவாதத்தை ஏற்படுத்தும் நபர் என்றும் CPI மாநில கவுன்சில் உறுப்பினர் MY Ouseph தெரிவித்துள்ளார்.
അദ്ദേഹം പറയുന്നതെല്ലാം വിഡ്ഢിത്തരം. എന്ത് എപ്പോൾ പറയണം എന്ന് എം മണിക്കറിയില്ല. കൈ ഇങ്ങനെ ചുരുട്ടും, കൈ ചുരുട്ടി എന്തെങ്കിലും പറയുക. അത് പറയേണ്ട സമയങ്ങളിൽ പറയണം. അല്ലാതെ അല്ലെങ്കിൽ ആ ബന്ധപ്പെട്ട ആളിനെ വിളിച്ചിരുത്തി നീ ചെയ്ത് തെറ്റാണ്, അതിനെ തിരുത്തണം എന്നാണ് എം.എം. മണിയെ പോലെ ഇത്രയേറെ പ്രായമുള്ള പക്വതയുള്ള ഒരു സഖാവ് ചെയ്യേണ്ടത്. പക്ഷേ അങ്ങനെ അത് ചെയ്തത് തീർച്ചയായും തികച്ചും ശരിയല്ല. കാരണം ഒരു പാർട്ടിയുടെ സമ്മേളനം എന്ന് പറയുമ്പോൾ അങ്ങനെ പിണറായി വിജയനേക്കാൾ വലിയ ആളായി പോയിട്ടാണ് അങ്ങനെ വിചാരം. പിണറായി വിജയൻ പാർട്ടി സെക്രട്ടറി ഞങ്ങൾ അംഗീകരിക്കുന്നു. M.M. Mani communist party Marxist പാർട്ടിയുടെ സംസ്ഥാന സെക്രട്ടറി ഒന്നുമല്ല. വർത്താനം പറയുന്ന ആരായാലും ശരി, ഞാനായാലും ശരി, എം.എം. മണിയായാലും ശരി, സൂക്ഷിച്ച് വർത്താനം പറയണം. ഞാൻ തെറ്റിയിട്ടുണ്ടെങ്കിൽ മണി എന്നോട് വിളിച്ച് വിളിച്ച് പറയണം. അതല്ലാതെ ആരെയും എന്തും പറയാമെന്നൊരു ധാരണ എം.എം. മണിക്കുണ്ടെങ്കിൽ അത് എം.എം. മണി നിർത്തണം. അത് മാത്രമേ എനിക്ക് പറയാനുള്ളൂ.
CPI மண்டலம் செயலாளராக திடீரென்று ஆன நபர்தான் சந்திரபால் என்று கோதமங்கலத்திலிருந்து எப்போதாவது மூணாருக்கு வந்து அரசியல் நடத்தும் முன்னாள் ஏரியா செயலாளர் KK Vijayan கூறுவதாகவும், இதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக எந்த விலையும் கொடுப்பதில்லை என்று CPI தலைவர்கள் தெரிவித்தனர். தேவிகுளம் சட்டமன்ற தொகுதியில் இதுவரை எந்தவித வளர்ச்சி திட்டங்களும் நடக்கவில்லை என்றும் தலைவர்கள் தெரிவித்தனர்.
இங்கே இருக்கக்கூடிய ஜனங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அடிமாலிக்கு தான் ஓட வேண்டியிருக்கு ஆஸ்பத்திரிக்கு. இங்கே இவ்வளவு இடம் இருக்குது. அந்த இடத்த எடுத்து ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வந்து கட்டலாம். இங்கே இருக்க மக்களுக்கு நல்லா செய்யலாம். அதே போல் ரோடுகள் எடுத்துக்கோங்க, எந்த ரோடாச்சும் குண்டு குழி இல்லாமல் இருக்கா? மூணார் டவுனில் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம் ரோடுகளுக்காக வேண்டி. இந்த சிபிஐயும் ஏஐடிசியும் பண்ணியிருக்கு, ஏஐஒய்எஃப்பும் பண்ணியிருக்கு. ஒன்றும் வேணாம், பழைய மூணாரில் லட்சுமி ரோட்டில் எத்தனை ஆள் போக முடியுதா? குண்டும் குழியுமா? டவுன்லேயே பல ரோடுகளும் குண்டும் குழியுமா தான் இருக்குது. எஸ்டேட் ரோடுகள் எந்த ரோடும் நல்லா இருக்குது? எங்கே அது மற்ற அந்த மாதிரி விகசன பரிவர்த்தனத்தில் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அதை பற்றியும் அவர் வந்து மண்டல செக்ரட்டரி சொல்லியிருக்கிறாரு.
முன்னணி ஒப்பந்தப்படி இறுதியான ஒரு வருடம் காந்தலூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் பதவி CPI கேட்டபோதும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நேரடியாக தலையிட்டு இந்த பதவியை தங்களுக்கு கொடுக்கவில்லை என்றும் CPI மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தெரிவித்தார்.
ഇത് ജനാധിപത്യ രാജ്യമാണ്, ജനാധിപത്യ കേരളമാണ്. വീണ്ടും LDF ആയിട്ട് മുന്നോട്ട് പോകുന്ന സാഹചര്യത്തിൽ കൊലപാതകത്തിൻ്റെ കഥ പറഞ്ഞ് പറയുകയാണെങ്കിൽ തിരിച്ചും ആ കഥകൾ ഞങ്ങൾക്കും പറയേണ്ടി വരും കാര്യത്തിൽ. അതുകൊണ്ട് ഇതിൻ്റെ ഈ കൊലപാതകത്തിൻ്റെ പേര് പറഞ്ഞുകൊണ്ട് CPI വരട്ടാമെന്ന് സഖാവ് KV Sasi വിചാരിക്കരുത് കാര്യത്തിൽ. അതുകൊണ്ട് അദ്ദേഹം ഒരു LDFന്റെ നല്ല നേതാവാണെങ്കിൽ ആ ധാരണ പറഞ്ഞ പ്രകാരം, എഴുതി വെച്ച എഗ്രിമെൻറ്റ് പ്രകാരം ആ പ്രസിഡന്റ് സ്ഥാനം രാജിവെച്ച് CPIക്ക് മാറിത്തരണമെന്നാണ് പറയാനുള്ളത് ഞങ്ങൾക്ക്. അതിനുവേണ്ടി അദ്ദേഹത്തിനെ കാലുപിടിക്കാനൊന്നും പോകുന്നില്ല കാര്യത്തിൽ. LDFന്റെ ധാരണ, LDFന്റെ ആ സംഘടനാ കാര്യങ്ങളെ പാലിക്കപ്പെടുകയാണെങ്കിൽ അദ്ദേഹം ചെയ്താൽ മാത്രം മതി ഞങ്ങളെ സംബന്ധിച്ചോളം. എന്നാൽ ഞങ്ങളുടെ പഞ്ചായത്തുകളിൽ ഞങ്ങൾ മാറിക്കൊടുക്കേണ്ട എല്ലാ പഞ്ചായത്തുകളും കൃത്യമായി മാറിക്കൊടുത്തിട്ടുണ്ട് കാര്യത്തിൽ. അദ്ദേഹം വില പറയുകയാണെങ്കിൽ ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിൽ ഞങ്ങൾ വലിയ വില കൊടുത്താണ് പ്രസിഡന്റ് സ്ഥാനം മാറിക്കൊടുത്തിരിക്കുന്നത്. മൂന്നാർ പഞ്ചായത്തിൽ വെറും 2 പ്രതിനിധി ഉണ്ടായിട്ട് ഒരു സ്റ്റാൻഡിംഗ് കമ്മിറ്റി ചെയർമാനും വൈസ് പ്രസിഡന്റും കൊടുത്തിട്ടുണ്ട് കാര്യങ്ങൾ. ദേവികുളം ഗ്രാമപഞ്ചായത്തിൽ ഈയിടയ്ക്കാണ് സ്ഥലത്ത് പഞ്ചായത്ത് പ്രസിഡന്റ് സ്ഥാനം മാറിക്കൊടുത്തിരിക്കുന്നത്. അപ്പം ഞങ്ങൾ ആ ധാരണയ്ക്ക് പാലിച്ചിട്ടുണ്ട് കാര്യങ്ങളിൽ. അപ്പോൾ ആ ധാരണ അവരും കൂടി പാലിക്കപ്പെടേണ്ടതാണ്. ഇനി വരുന്ന കാലഘട്ടത്തിൽ അടുത്ത പഞ്ചായത്ത് തെരഞ്ഞെടുപ്പൊക്കെ വരാൻ പോകുന്ന സാഹചര്യങ്ങളാണ് കാര്യത്തിൽ. അങ്ങനെ ധാരണ പൊളിച്ചു പോവുകയാണെങ്കിൽ അതിൻ്റെ വലിയ വില CPM കൊടുക്കേണ്ടി വരുമെന്ന് മാത്രമാണ് ഞങ്ങൾക്കിതിൽ പറയാനുള്ളത്.
CPMஇன் இதே நிலை தொடர்ந்தால் அடுத்து வரக்கூடிய பஞ்சாயத்து தேர்தலில் CPM பெரும் ஏமாற்றத்தை நேரிட வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தலைவர்கள் முன்னறிவிப்பு கொடுத்துள்ளனர். மூணாறில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் CPI தலைவர்களான GN Gurunathan, M Govindasamy, Santhimurugan, P Kamaraj போன்றவர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.